الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله، والصلاة والسلام على من أرسله الله لتبليغ دينه للأنام وعلى آله وصحبه الكرام وجميع أمته العظام. أما بعد، قال الله تعالى: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. حقيق على ألا أقول على الله إلا الحق، قد جئتكم ببينة من ربكم فأرسل معي بني إسرائيل. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. صدق رسول الله صلى الله عليه وسلم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நம்மை படைத்தவனும் நாம் அடிபணிந்திட முற்றிலும் தகுந்தவனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். அவனுடைய அன்பும் அருளும் இவ்வுலகிற்கு நேர்வழி காட்ட இறைவனால் அனுப்ப பெற்ற எல்லா இறை தூதர்கள் மீதும், குறிப்பாக நம்முடைய வழிகாட்டியும் இறுதி இறை தூதருமாகிய முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், சஹாபியாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், சுஹதாக்கள், சாலிஹின்கள் மற்றும் இந்த புனிதமிகு ஜுமா மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கின்ற ஆண்கள் பெண்கள் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, ஆஷுரா நாளும் படிப்பினைகளும் என்ற தலைப்பிலே சில கருத்துக்களை கூறும் பொருட்டு எனது வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, ஆஷுரா நாள் முஹர்ரம் மாதம் இறைவனால் கண்ணியப்படுத்தப்பட்ட மாதங்களில் ஒன்று. நாலு மாதம் இறைவனால் கண்ணியப்படுத்தப்பட்டிருக்கு. அதுல முஹர்ரம் மாதம் ஒன்று. துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம் இந்த மூன்றுமே தொடர்ந்து வரக்கூடியது. ரஜபு இடையில் வரக்கூடியது. இந்த நான்கு மாதங்கள் உலகம் தோன்றிய நாள் முதல் அல்லாஹ்வால் கண்ணியப்படுத்தப்பட்ட மாதங்கள் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுகின்றார். யௌம ஹலக்க சமாவாத்தி வல்லர், வானபூமியை படைத்ததிலிருந்தே இந்த நான்கு மாதங்கள் அல்லாஹ்விடத்தில் சிறப்பிற்குரியவை, சங்கைக்குரியவர் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
இப்போ முஹர்ரம் மாதம் ஒரு சிறப்பிற்குரிய ஒரு மாதம். இந்த சிறப்பிற்கு மேலும் சிறப்பு சேர்க்கக்கூடிய வகையில பத்தாவது நாள் தான் ஆஷுரா என்று சொல்லப்படுகிறது. பிறை பத்து தான் ஆஷுரான்னு சொல்றோம். ஆஷுரா என்றால் மகத்தான பத்து என்று பொருள். நாளை மறுநாள் பத்தாவது நாள் ஆஷுரா. இந்த ஆஷுரா பல்வேறு செய்திகளை நமக்கு ஆண்டுதோறும் வழங்குகிறது. அதனுடைய நினைவூட்டல் தான் இன்றைய உரையாக இருக்கிறது. ஆஷுரா நமக்கு நிறைய படிப்பினைகளை செய்தியை தருது. அதுல முதலாவது செய்தி என்ன அப்படின்னா, ஆஷுரா நமக்கு தரக்கூடிய முதன்மை செய்தி, நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்துபவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்வில் தனிப்பட்ட முறையில் அல்லாஹ் நமக்கு என்னென்ன அருட்கொடையை கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இறைவனுக்கு நன்றி செலுத்துவது என்பது ஒரு முஸ்லிமுடைய இயல்பாக மாறிவிட வேண்டும். அந்த நன்றியை எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்பதும் இந்த ஆஷுரா நமக்கு தருகின்ற செய்தியாக இருக்கிறது. இறைவனுக்கு நன்றி செலுத்துவது, அந்த நன்றியை எப்படி செலுத்துவது, நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்கள். அந்த நன்றியை இபாதத்துகள் மூலமாகத்தான் வெளிப்படுத்த முடியும் என்கிற ஒரு பெரிய செய்தியை நாம் இங்கே பெறுகிறோம். கண்ணியத்திற்குரிய மூசா அலைஹிஸ்ஸலாம் நோன்பு நோற்றார்கள். எதற்காக நோன்பு நோற்றாங்க? ஃபிரௌன் அழிக்கப்பட்டான். அதற்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையிலே, அந்த நன்றியை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே நோன்பு நோற்றார்கள். நோன்பின் மூலமாக நன்றியை வெளிப்படுத்தினார்கள். நன்றி செலுத்த வேண்டும், அந்த நன்றியை நோன்பு போன்ற இபாதத்துகள் மூலமாக வெளிப்படுத்த வேண்டும். பொதுவா நம்முடைய புரிதல் எப்படி இருக்கு அப்படின்னா, இபாதத் என்பது ஒரு கடமை. அந்த கடமையை நான் நிறைவேற்றுறேன். அந்த கடமையை தாண்டி நாம் அறிய வேண்டிய மிக முக்கியமான செய்தி இதுதான். ஒவ்வொரு இபாதத்தும் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய முயற்சியில் நம்மை ஈடுபடுத்துகிறது. இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய முயற்சியில் ஒவ்வொரு இபாதத்தும் நம்மை ஈடுபடுத்துகின்றன. அது தொழுகையா இருந்தாலும் சரி, நோன்பா இருந்தாலும் சரி, உம்ரா, ஹஜ் போன்ற பல இபாதத்துகள். அதிலும் குறிப்பாக இந்த நோன்பு இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற ஒரு நடைமுறை உதாரணமாக திகழ்கிறது. இப்ப எல்லா இபாதத்தை விட நோன்பு பெருசு தானே, எல்லா இபாதத்தை விட நோன்பு மிக பெரியது. இப்ப இறைவனுக்கு நன்றி செலுத்துறப்போ இந்த பெரிய இபாதத்தின் மூலமாக நாம் நன்றி செலுத்த வேண்டும். ரெண்டு ரக்கா தொழுதையும் நாம் தொழுது நாம் நன்றி செலுத்தலாம். திருக்குர்ஆன் ஓதி நாம் நன்றி செலுத்தலாம். நோன்பு நோற்று ஒரு மனிதன் தன்னுடைய நன்றியை பதிவு செய்கிறான், வெளிப்படுத்துகிறான் என்றால் அது மிக மிக சிறந்த ஒன்று. கண்ணியத்திற்குரிய மூசா அலைஹிஸ்ஸலாம் நோன்பு வைத்து அதன் மூலமாக நன்றி செலுத்தினார்கள். இப்ப ஃபிரௌன் அழிக்கப்பட்டது ஒரு பெரிய அருட்கொடை. மிகப்பெரிய தொல்லையா இருந்தான், மிகப்பெரிய சித்திரவதைகளை செய்து கொண்டிருந்தான். அவன் மூழ்கடிக்கப்பட்டான், அழிக்கப்பட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நற்செய்தியாக அவனுடைய இறப்பு இருந்தது. இறைவன் அவனை மூழ்கடித்த காரணத்தால், அவர்களுக்கு விடுதலை வழங்கிய காரணத்தால் கண்ணியத்திற்குரிய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டுமல்ல, முஸ்லிம்களும் நோன்பு நோற்றார்கள். முஸ்லிம்களும் நோன்பு நோற்றார்கள். இது நாம் அறிய வேண்டிய மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது. இப்ப நம்ம அன்றாட வாழ்வில் அல்லாஹ் நமக்கு நிறைய நியமத்துகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். அந்த நியமத்துகளை நாம் இறைவனிடத்திலே நன்றியாக பதிவு செய்கிற பொழுது பல சமயங்களை நாம் அப்படியே கடந்து போய் விடுகின்றோம். பெரும்பாலும் நம்ம நன்றியை செலுத்துறது கிடையாது. இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் ஒரு முஸ்லிமுடைய தலையாய கடமையாக இருக்கிறது, ஒரு முஸ்லிமுடைய அடையாளமாக இருக்கிறது. எப்பவுமே நம்ம நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றாட வாழ்வில் நிறைய பிரார்த்தனை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இறைவனுக்கு நன்றி செலுத்துறது தான். சாப்பிடுவதற்கு முன்பாக பிஸ்மில்லா சொல்கிறோம், சாப்பிட்டதற்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறோம். ஒவ்வொரு செயலையும் தொடங்க தொடங்கும் போதும் பிஸ்மில்லா, முடிக்கின்ற பொழுது அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொரு அருட்கொடையும் அனுபவிக்கின்ற பொழுதெல்லாம் நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அந்த அருட்கொடைகளுடைய அளவை கவனித்து நாம் நன்றி செலுத்துகின்ற அந்த விகிதாச்சாரமும் அதிகரிக்க வேண்டும், கூட கூடணும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நன்றி செலுத்தக்கூடாது. அதனுடைய அளவை கவனித்து பெரிய பெரிய நியாமத்துகளை நாம் அனுபவிக்கின்ற பொழுது நாம் மிகப்பெரிய அளவிலே இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். முதலாவது செய்தியாக ஆஷுரா நமக்கு சொல்கின்ற செய்தி என்ன? நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அந்த நன்றியை நோன்பு போன்ற இபாதத்துகள் மூலமாக வெளிப்படுத்த வேண்டும். இரண்டாவது இரண்டாவது முக்கியமான செய்தி என்ன? ஃபிரௌன் அழிக்கப்பட்டான். ஃபிரௌன் யார்? மிகப்பெரிய அநியாயக்காரன், பெரிய அக்கிரமங்கள் புரிந்தவன். ஃபிரௌன் மட்டுமா, ஃபிரௌனுடைய கூட்டத்தார் எல்லோரும் சேர்ந்து முஸ்லிம்களை மிகப்பெரிய அளவிலே வஞ்சித்தார்கள், முஸ்லிம்களை கொடுமைக்கு ஆளாக்கினார்கள், இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தினார்கள், அவருடைய வியாபாரத்தை பறித்தார்கள், வாழ்வாதாரத்தை பறித்தார்கள், அவருடைய சொத்துக்களை முடக்கினார்கள். அல்லாஹ் அதை இப்படி குறிப்பிட்டு காட்டுகிறான், எஸ்தஹீரு நிசாவுக்கும் யுதப்பிஹூன் அபுனாவுக்கும் எஸ்தஹீரு நிசாவுக்கும். உலகத்துல யாருமே செய்யாத மிகப்பெரிய ஒரு பாவத்தை ஃபிரௌனும் அவருடைய கூட்டத்தாரும் செய்தார்கள். முஸ்லிம்களுடைய ஆண் குழந்தைகளை எல்லாம் குழந்தைகளை குழந்தைகளை எல்லாம் வெட்டி சாய்த்தார்கள். அது பெருசான பிறகு நமக்கு பிரச்சனையா வருவான். அதனால குழந்தையா இருக்கிறப்பவே நம்ம அவனுடைய வாழ்வை முடித்து விடுவோம் என்று ஆயிரக்கணக்கில் முஸ்லிமுடைய குழந்தைகளை, ஆண் குழந்தைகளை கொண்டார்கள். நிசாவுக்கும் பெண் குழந்தைகளை அப்படியே விட்டு விட்டார்கள். குழந்தைகள் முழுவதுமாக கொண்டால் அந்த ஜெனரேஷனே போயிடும், கொஞ்ச நாள் அப்படி இல்லாம போயிடும். ஆனால் பெண் குழந்தைகளை விடுவதன் மூலமாக அது இன்னும் கூடுதலான ஒரு அக்கிரமத்தை அதன் மூலமாக ஃபிரௌனும் அவருடைய கூட்டத்தாரும் முஸ்லிம்களுக்கு இழைத்தார்கள். இப்படி பல்வேறு வகையில் அநியாயம் புரிந்த அந்த அநியாயக்காரர்கள் அழிக்கப்பட்டார்கள். எப்படி அழிக்கப்பட்டார்கள்? அதுதான் மிகவும் சுவாரஸ்யமான ஒரு செய்தி. அது எந்த நைல் நதி முஸ்லிம்களை காப்பாற்றியதோ அதே நைல் நதி அவர்களை அழித்தது.
மூசா அலைஹிஸ்ஸலாமும் முஸ்லிம்களும் நைல் நதியில இறங்குறாங்க. நைல் நதியில இறங்குறாங்க. அந்த காட்சியா நமக்கு தெரியும். இறங்கி அவர்கள் பாதி தூரம் சென்றிருப்பார்கள். அந்த நதி பிளந்து அவர்களுக்கு வழிவிடுகிறது. ஒரு சாதாரண தரையில நடந்து போற மாதிரி நடந்து போறாங்க. அந்த நதி ஓடிய ஈரம் கூட இல்லை. மழை பெஞ்சு தண்ணி தேங்கி நிக்குது. கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி வத்துது. எப்படி ஆகுது? சேராயிடுது. அந்த மழை தண்ணி வத்த வத்த சேராகும். அதுக்கப்புறம் அது இறுகி காஞ்சு ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் அது சாதாரண தரையா மாறும். ஆனால் ஓடிக்கொண்டிருந்த நதி பாதையை விடுகின்றது. நடப்பதற்கு ஏதுவாக வா குதிரைகள் செல்வதற்கு ஏதுவாக, வாகனங்கள் செல்வது செல்வதற்கு ஏதுவாக, சுமைகளை சுமந்து செல்வதற்கு, பொருட்களை எடுத்து செல்வதற்கு தோதுவாக ஏதுவாக அந்த தரை அப்படியே காய்ந்து விட்டது. ஒரு சாதாரண தரை மாதிரி ஆயிடுச்சு, ரோடு மாதிரி ஆயிடுச்சு. அவர்கள் பாதி தூரம் கடந்திருப்பார்கள். இப்பொழுது ஃபிரௌனும் அவனுடைய கூட்டத்தாரும் வருகின்றார்கள். ஃபிரௌனும் கூட்டு அவனுடைய கூட்டத்தாரும் ஒரு முக்கியமான விஷயத்தை யோசிக்கவே இல்லை. இந்த நைல் நதியை வழிவிடுது அப்படின்னா முஸ்லிம்களுக்காக வழிவிட்டு இருக்கிறது, அவர்களை காப்பாற்றுவதற்காக வழிவிட்டு இருக்கிறது என்ற செய்தியை அவர்கள் மறந்து போனார்கள். மறந்து போய் முஸ்லிம்கள் பாதி தூரம் சென்று செல்கிற பொழுது அவர்கள் அதே ப வழியில போய் முஸ்லிம்களை பிடிச்சிடலாம், மூசாவை பிடித்து விடலாம் என்று இறங்குகிறார்கள். அவர்கள் இறங்கி அவர்கள் பாதி தூரம் வந்து விடுகிறார்கள். இப்பொழுது முஸ்லிம்களும் மூசா அலைஹிஸ்ஸலாமும் மேலே கரையை ஏறி விடுகிறார்கள். அவங்க கரை ஏறுறாங்க, இவங்க பாதி தூரத்தை கடந்திருக்கிறார்கள். இப்பொழுது பழையபடி அந்த நைல் நதி மீண்டும் ஆறாக மாறி விடுகிறது. பாதையை மூடிக்கொண்டது. அப்படி மூழ்கி ஃபிரௌனும் அவருடைய கூட்டத்தாரும் அழிக்கப்பட்டார்கள். ஒரே ஒரு கணம் கூட அவன் யோசித்திருந்தால் இந்த வழியில் செல்வதை பற்றி அவன் யோசித்திருப்பான், சென்றிருக்க மாட்டான். அவங்களுக்காக தான் அது வழி விட்டுச்சு. இந்த அதிசயம் அவர்களுக்காகத்தான் நடந்தது. நம்ம எப்படி இந்த நைல் நதி காப்பாற்றும், எப்படி இறைவன் காப்பாற்றுவான் என்று அவன் ஒருபோதும் நினைக்கவே இல்லை. ஆனா அவன் கூட்டத்தார் யாருமே சொல்லலையே, அவங்களுக்காக தான் இது வழி விட்டுருக்கு, நம்ம போனோம் அப்படின்னா அது வழி விடுமா, அது மறுபடியும் மூடிருச்சுன்னா என்ன செய்யறது என்றெல்லாம் அவர்கள் அந்த கூட்டத்திலிருந்து கூட யாருமே சொல்லவில்லை. அப்படி ஃபிரௌன் எதிலே முஸ்லிம்கள் காப்பாற்றப்பட்டார்களோ அதே வழியில் ஃபிரௌனும் அவனுடைய கூட்டத்தாரும் அழிக்கப்பட்டார்கள். அநியாயக்காரருடைய முடிவு, இறுதி முடிவு அவர்களுடைய அழிவாகத்தான் இருக்கும் என்கின்ற ஒரு பெரிய செய்தியை அல்லாஹ் இந்த ஆஷுரான் மூலமா நமக்கு பதிவு செய்கின்றான். அநியாயக்காரர்கள் அவர்கள் எந்தவித யோசனையும் இல்லாமல் தயக்கமும் இல்லாமல் ஏன் அநீதி இழைக்கிறார்கள் என்றால் ஒரே ஒரு காரணம்தான், அவரிடத்தில் இருக்கக்கூடிய அந்த எண்ணிக்கை, பெரும்பான்மை என்கின்ற எண்ணிக்கை. உலகம் முழுவதும் சரித்திரத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா அக்கிரமக்காரர்கள் எல்லோருமே அவர்கள் எண்ணிக்கையிலே அதிகம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அந்த பகுதியில் அவங்க பெரிய ஆட்கள், நிறைய ஆட்களாக இருப்பார்கள், பெரும்பான்மை மக்களாக இருப்பார்கள். ஃபிரௌன் இனவாதத்தை தான் பேசினான், பேரினவாதத்தை பேசினான். நாங்கள் அதிகம் இருக்கின்றோம், நீங்க சொற்ப எண்ணிக்கையில முஸ்லிம்கள் இருக்கிறீங்க, நாங்கள் சொல்வதுதான் நீங்க நடக்க வேண்டும், நீங்கள் சொல்வது எதுவும் நடக்கக்கூடாது. அதைத்தான் இன்றைக்கு உலகத்தினுடைய பெரும்பான்மையான நாடுகளிலே பெரும்பான்மையா வசிக்கக்கூடிய மக்கள் சிறுபான்மையிற்கு எதிராக சொல்லுகின்ற பெரிய தத்துவமாக இருக்கிறது பேரினவாதம். உலகத்துல இந்த பேரினவாதத்தின் அடிப்படையில தான் அணி அநியாயங்களும் அக்கிரமங்களும் நடத்தப்படுகின்றன. இந்த பூமி எங்களுக்கு சொந்தமானது என்று பெரும்பான்மை மக்கள் சொல்லுகிறார்கள். அதுல யாரு யார் வசிச்சாலும் வசிக்கலாம், ஆனால் நாங்கள் சொல்வதுதான் நடக்க வேண்டும். எங்களுக்கு கீழே தான் நீங்கள் இருக்க வேண்டும், நீங்கள் இரண்டாம் தர குடிமக்களாகத்தான் இருக்க வேண்டும். வியாபாரமா பொருளாதாரமா அது எங்களிடத்திலே தான் இருக்க வேண்டும். கல்வியா பதவியா அது எங்களிடத்திலே தான் இருக்க வேண்டும். சிறுபான்மை மக்கள் நீங்கள் குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிறீர்கள், ஆகவே உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது என்ற இந்த பேரினவாதம் தான் இன்றைக்கு நம்முடைய இந்திய திருநாட்டை மிகப்பெரிய அளவிலே வஞ்சித்துக் கொண்டிருக்கின்றது. மிகப்பெரிய சிரமங்களை இன்றைக்கு முஸ்லிம்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாட்கள் ஆக ஆக அந்த சிரமங்களுடைய அந்த பிடி இன்னும் அதிகமாகிக் கொண்டே செல்கின்றது. இப்படிப்பட்ட தருணத்தில் நாம் தளராமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் அநியாயக்காரர்கள் அழிக்கப்படுவார்கள், அநியாயக்காரர்கள் அழிக்கப்படுவார்கள். பெரும்பான்மை மக்களுடைய பூமி அல்ல இது, இது அந்த பெரும்பான்மை மக்களையும் படைத்த இறைவனுடைய பூமி. வலில்லாஹி முல்கு சமாவாத்தி வல்லருள், இந்த வான பூமி அனைத்தும் இறைவனுக்கே சொந்தமானது. இதுல யாருக்கும் இங்க பங்கு கிடையாது. இறைவன் மட்டும்தான் அதிலே அதிபதியாக இருக்கின்றான். இறைவனுக்கு சொந்தமான பூமியில் எவ்வளவு நாள் ஆட்டம் போட முடியும்? எவ்வளவு நாட்கள் அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் கட்டவிழ்த்து விடும்? உலகம் எத்தனையோ மக்களை மன்னர்களை பார்த்திருக்கிறது, எத்தனையோ பெரும் சக்தி படைத்தவர்களை எல்லாம் பார்த்திருக்கின்றது. எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் கடந்துதான் இந்த பூமி தன்னுடைய வரலாற்றை பதித்து கொண்டே செல்கிறது. அநியாயக்காரர்கள் அழிக்கப்படுவார்கள் என்கின்ற ஒரு பெரிய செய்தியை ஆஷுரா நமக்கு சொல்லுகிறது. மூன்றாவது மிக முக்கியமான செய்தி என்ன? இஸ்லாமிய கலாச்சாரம் தனித்துவம் வாய்ந்தது. அந்த இஸ்லாமிய கலாச்சாரத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒரு நினைவூட்டலை இந்த ஆஷுரா நமக்கு முன்வைக்குது. நோன்பு வைக்கிற பொழுதும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகிறார்கள், ஆஷுரா அன்று நோன்பு நோற்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நோன்பு நோற்கின்றார்கள். அப்படி நோன்பு நோற்கின்ற பொழுது நபித்தோழர்கள் கேட்டார்கள், அவங்களும் நோன்பு வைக்கிறாங்க, நம்மளும் நோன்பு வைக்கிறோம். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா, சுமன்ன தாசியா, அப்படி என்றால் ஒரு நாள் முன்பாக ஒன்பதாவது நாளும் தாசியாவும் நாம் நோன்பு நோற்போம் என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். வணக்க வழிபாடுகளில் கூட மற்றவர்களுக்கு ஒன்றுபட்டு விடக் கூடாது, நம்முடைய கலாச்சாரமும் மற்ற கலாச்சாரம் ஒன்று போய்விடக் கூடாது என்பதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக கவனமாக இருந்திருக்கிறார்கள். இஸ்லாம், இஸ்லாமிய கலாச்சாரம் தனித்து விளங்க வேண்டும்.
இஸ்லாம் எத்தகைய ஒரு வாழ்க்கை முறை நமக்கு சொல்கிறது என்றால், இஸ்லாம் எங்கு சென்றாலுமே அது இஸ்லாமாகவே இருக்க வேண்டும். முஸ்லிம்கள் எங்கு சென்றாலும் அவர்கள் முஸ்லிம்களாகவே இருக்க வேண்டும். ஒவ்வொரு இடங்களுக்கும் போறோம், அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறிடக்கூடாது. அந்த பகுதியை, அந்த மக்களை இஸ்லாம் சுவீகரிக்குமே ஒழிய இஸ்லாத்தை யாரும் சுவீகரிக்க முடியாது. முஸ்லிம்கள் யாரும் முஸ்லிம்களை யாரும் சுவீகரிக்க முடியாது, யாரும் உள்வாங்கி விட முடியாது. அத்தகைய ஒரு தனித்துவமிக்க ஒரு கலாச்சார பாதுகாப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே நமக்கு கட்டளையிடுகின்றார்கள். நிறைய மதங்கள், நிறைய இசங்கள் அதெல்லாம் அங்க போற இடங்கள்ல அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கும். இப்ப கம்யூனிசம் தோன்றிய இடத்துல ரஷ்யாவில் இருக்கக்கூடிய கம்யூனிசம் வேறு, சைனாவில் இருக்கக்கூடிய கம்யூனிசம் என்பது வேறு, நிறைய வித்தியாசம் இருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்யூனிசம் என்பது வேறு. அதே போல கிறிஸ்துவம், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவம் தான் இங்க இருக்கானா கிடையாது. இங்க இந்தியமயமாக்கப்பட்ட கிறிஸ்தவம் தான் இருக்கிறது. இப்படி எல்லா மதங்களுமே பிராந்திய கலாச்சாரத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய, உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய வகையிலே பாதுகாப்பு அற்றதாக இருக்கக்கூடிய நிலையில் இஸ்லாம் தனித்து நிற்கிறது என்றால் அதற்கு காரணம் என்ன? இஸ்லாத்திற்கென்று ஒரு கலா கலாச்சாரம் இருக்கிறது. அது வேறு எந்த கலாச்சாரத்தையும் உள்வாங்கி கொள்ளாது. பல சமயங்களில மற்ற கலாச்சாரத்துக்கு இஸ்லாத்துக்கும் வெளிரங்கத்துல ஒற்றுமை தெரியலாம், ஒன்று ஒன்று போல் தெரியலாம். ஆனால் பத்து பத்து விஷயம் ஒத்து போகாது, ஒரு ஒன்பது விஷயம் ஒத்து போகலாம், ஒன்றிலே இஸ்லாம் தனித்து விளங்க ஆரம்பித்து விடும். இதை சரியாக முஸ்லிம்கள் புரிந்து கொள்ளாத காரணத்தால் தான் பிராந்திய கலாச்சாரங்களை உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். இப்ப இன்றைக்கு இந்தியாவிலே நிறைய பெரும்பான்மையுடைய கலாச்சாரத்தை முஸ்லிம்கள் உள்வாங்கி அதை இஸ்லாமாக நினைத்து கொண்டிருக்கின்ற நிலை இன்றும் தொடர்கிறது. பெரும்பான்மை கல்ச்சர்னா என்ன? பெரும்பான்மை கல்ச்சர் திருவிழாக்கள், ஊர்வலங்கள், ஆர்ப்பாட்டங்கள், இதுதான். வெடி வெடிப்பது, இவையெல்லாம் பெரும்பான்மை கல்ச்சர் கலாச்சாரத்துடைய ஒரு பகுதி. அதை முஸ்லிம்கள் இன்றைக்கு செய்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். திருமணங்களிலே மற்ற கலாச்சாரங்கள் இன்றைக்கு முஸ்லிம்களால் பின்பற்றப்படுகிறது. அதே போன்று உருஸ் போன்ற தர்கா கலாச்சாரம் அது பெரும்பான்மை கலாச்சாரத்தினுடைய ஒரு ஒத்த ஒரு பகுதியாக இருக்கிறது. இவையெல்லாம் பெரும்பான்மை கலாச்சாரத்தினுடைய சாரல் அடித்திருக்கிறது, அதனுடைய விளைவுதான் இவையெல்லாம். இஸ்லாம் இது போன்று எப்பொழுதுமே அந்நிய கலாச்சாரத்தை என்றைக்குமே உள்வாங்கிக் கொள்ளாது. ஆனால் இன்றைக்கு வகுப்புவாதிகள் அதைத்தான் விரும்புறாங்க. முஸ்லிம்கள் இஸ்லாத்தை பின்பற்றலாம். எந்த இஸ்லாத்தை பின்பற்ற வேண்டும்? அரபு நாட்டில் தோன்றிய, மக்காவிலே தோன்றிய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக போதித்தார்களே அந்த இஸ்லாத்தை அல்ல, இந்தியாவிலே இருக்கக்கூடிய இந்தியமயமாக்கப்பட்ட இஸ்லாத்தை பின்பற்ற வேண்டும் என்றுதான் வகுப்புவாதிகள் விரும்புகின்றார்கள். அதை நாம் மிகச் சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம பெரும்பான்மை மக்களை பின்பற்ற ஆரம்பிச்சோம் அப்படின்னா இஸ்லாமிய கலாச்சாரம் சொல்லி ஒண்ணு இருக்கவே இருக்காது. ஏற்கனவே பெரும்பான்மை கலாச்சாரத்தும் எல்லாவற்றையுமே விழுங்கி இருக்கிறது. அது புத்த மதத்தை விழுங்கி இருக்கிறது, சீக்கிய மதத்தை விழுங்கி இருக்கிறது, அதை இதை பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இருந்த சைவ வைணவத்தை எல்லாம் விழுங்கி இருக்கிறது. அதே போன்று இஸ்லாத்தையும் அது விழுங்கி கொள்ளும். அந்த பெரும்பான்மை கலாச்சாரத்துக்குன்னு சொல்லி ஒரு தனி கலாச்சாரமே கிடையாது. அது எல்லா கலாச்சாரத்தையும் உள்வாங்கும். இருக்கக்கூடிய சின்ன சின்ன கலாச்சாரத்தை எல்லாம் அழித்து விடும். அத்தகைய ஆற்றல் கொண்டதுதான் இந்த பெரும்பான்மை கலாச்சாரம். ஆகவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக அந்நிய கலாச்சாரத்தை உள்வாங்கிவிடக் கூடாது என்கின்ற ஒரு பெரும் வழிகாட்டுதலை இந்த ஆஷுரா நோன்பின் மூலமாக நமக்கு உணர்த்துகிறார்கள். அதே போன்று நான்காவதாக ஆஷுரா சொல்லக்கூடிய மிக முக்கியமான செய்தி என்ன? நாம் எல்லா நபிமார்களையும் மதிக்க வேண்டும். வேதம் வழங்கப்பட்ட மற்ற மக்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, யூதர்கள் இருக்கிறாங்க, அவங்க மற்ற நபிமார்களை மதிக்கிறதே கிடையாது. ஆனால் முஸ்லிம்கள் அல்ஹம்துலில்லாஹ் இந்த விஷயத்தை மிகச் சிறப்பாக நாம் பின்பற்றுகின்றோம். எல்லா நபிமார்களையும் நாம் கண்ணியத்தோடு பெயர் சொல்கின்றோம், அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்கின்றோம், அவர்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்கின்றோம். இது தொடர வேண்டும். எல்லா நபிமார்களையும் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் முஸ்லிம் இடத்திலே பிரச்சாரம் செய்கிற பொழுதெல்லாம் இதைத்தான் மிக முக்கியமாக முஸ்லிம் இடத்திலே பிரச்சாரம் செய்வதற்கு ஒரு டூலாக, ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துகிறார்கள். நீங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஏத்துக்கிறீங்களா இல்லையா, ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய மறுவரையை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா இல்லையா என்று சொல்லிதான் நம்மிடத்திலே பிரச்சாரத்தை ஆரம்பிக்கின்றார்கள். அந்த அளவிற்கு நாம் எல்லா இறை தூதர்களையும் நாம் நம்புகின்றோம், எல்லா இறை தூதர்களையும் நாம் மதிக்கின்றோம், எல்லா இறை தூதர்களையும் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பின்பற்றுகின்றோம். ஆக நபிமார்கள் எல்லோரையுமே நாம் சமமாக பார்க்க வேண்டும், மதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு செய்தி ஆஷுரா மூலமாக பெறப்படுகிறது. ஆகவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபநஹ்னு அஹக்கு மின்கும் பி மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றுவதற்கு உங்களை விட எங்களுக்குத்தான் தகுதி இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அச்சிலே வருபவர்கள் யார்? நாம் தான், முஸ்லிம்களாகிய நாம் தான். ஆகவேதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றியவர்களை நாம் யூதர்கள் என்று சொல்வதில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றியவர்கள் முஸ்லிம்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்களை நாம் கிறிஸ்தவர் என்று சொல்வதில்லை, அவர்கள் முஸ்லிம்கள் தான். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ளாத பொழுதுதான் அவர்கள் யூதர்களாக கிறிஸ்தவர்களாக மாறுகிறார்கள். அங்கே ஒரு புதிய மதம் என்பது உருவாகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த பொழுது வாழ்ந்தவர்கள் முஸ்லிம்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த பொழுது வாழ்ந்தவர்கள் முஸ்லிம்கள். இந்த அடிப்படை புரிதல் நமக்கு எங்கிருந்து பெறப்படுகிறது என்றால், இங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, ஃபநஹ்னு அஹக்கு, நாம் தான் மிக தகுதியானவர்கள் மூசாவை பின்பற்றுவதற்கு என்று நபியவர்கள் சொன்னார்களே, அந்த அற்புதமான வார்த்தையிலிருந்து நாம் இந்த செய்தியை பெறுகின்றோம். அதே போன்று ஐந்தாவது பெரிய செய்தி என்ன? கண்ணியத்திற்குரிய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடத்திலே சென்று ஹகீகுன் அலா அல்லா கூல் அலல்லா இல்லல் ஹக், ஃபர்சில் மானா பனி இஸ்ராயில், ஏகத்துவத்தை சொன்னாங்க, ஏகத்துவத்தை சொன்னார்கள், மறுமையை சொன்னார்கள், தன்னுடைய தூதுத்துவத்தை சொன்னார்கள். சொல்லிவிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் எனக்கு ஒரு மகத்தான பணி வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இஸ்ரவேலர்களை ஒடுக்கி கொண்டிருக்கிறாய், அவர்களுக்கு அநீதி இழைத்துக் கொண்டிருக்கிறாய், ஆகவே அவர்களை எங்களோடு அனுப்பிவிடு என்று இஸ்ரவேலர்களுடைய விடுதலையை ஃபிரௌனிடத்திலே முன்வைக்கின்றார்கள். இங்கே இருந்து நாம் பெறக்கூடிய மிக முக்கியமான செய்தி என்ன? நபிமாருடைய பணி என்பது வெறும் ஏகத்துவத்தையும் தூதுத்துவத்தையும் சொல்வதற்காக அல்ல, மறுமையை சொல்வதற்காக அல்ல, வஞ்சிக்கப்பட்ட மக்களை வென்றெடுப்பதற்காக, அவர்களுக்கு விடுதலை பெற்றுத் தருவதற்காகவும் நபிமார்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். உலகத்திலே எங்கு மக்கள் ஒடுக்கப்பட்டாலும் பாதிக்க பாதிப்புக்கு உள்ளானாலும் அவர்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய முதல் குரலாக முஸ்லிம்களுடைய குரல் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு மகத்தான செய்தியை ஆஷுரா நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உலகத்திலே யார் சிரமத்திற்கு உள்ளானாலும் முஸ்லிம்கள் குரல் கொடுக்கின்றார்களா என்ற கேள்வி எழுகின்றது. நாம் முஸ்லிம்கள் பாதிக்கப்படுகிற பொழுது நாம் வெகுண்டெழுகின்றோம், நாம் நம்முடைய எதிர்ப்பை பதிவு செய்கின்றோம். ஆனால் முஸ்லிம் அல்லாதவர்கள் என்று வருகிற பொழுது அவர்கள் சக மனிதர்கள் என்கின்ற அந்த பார்வை நம்மிடத்தில் இல்லாமல் போய்விட்டிருக்கிறது. அந்த இடத்துக்கு கம்யூனிஸ்டுகள் இன்றைக்கு நிரப்பி இருக்கிறார்கள். உலகத்தில் யார் பாதிக்கப்பட்டாலும் கம்யூனிஸ்டுகள் குரல் கொடுக்கிறாங்க. அவர்கள் மனிதர்களை மனிதர்களாக பார்க்கின்றார்கள். இஸ்லாமும் அதைத்தான் நமக்கு கற்றுத் தருகிறது. எல்லோரும் சக மனிதர்கள், எல்லோரும் மனிதர்கள். யார் பாதிப்புக்கு உள்ளானாலும் அவர்களுக்கு ஓடோடி சென்று உதவிக்கரம் நீட்டுவது முஸ்லிமுடைய தலையாய கடமை என்பதை ஆஷுரா நமக்கு நினைவூட்டுகின்றது. அதே போன்று ஆறாவது மிக முக்கியமான செய்தியாக, நோன்பு, இறைவனை நெருங்குவதற்கு நோன்பை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை குறிப்பிடுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் நன்றி செலுத்துவதற்கு நோன்பை தான் தேர்ந்தெடுத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பை தான் தேர்ந்தெடுத்தார்கள். நமக்கு பெரிய வெகுமதிகள் இறைவனால் வழங்கப்படுகிற பொழுது நாம் சின்ன அளவில் ஏதாவது செய்யலாம்னு சொல்லி பார்க்கிறோம். ஜும்மா அன்னைக்கு யாருக்காவது சாப்பாடு கொடுப்போம், அல்லது வேற ஏதாவது ஒரு சின்ன தொகையை சதக்கா கொடுப்போம் என்று நாம் நினைக்கின்றோம். இறைவனை நெருங்குவதற்கு நோன்புதான் ஒரு சிறந்த உபாயமாக இருக்கிறது, வழியாக இருக்கிறது. ஆகவேதான் நபிமார்கள் நோன்பு நோற்பதை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அடிக்கடி நோன்பு நோற்பவர்களாக நபிமார்கள் இருந்திருக்கிறார்கள், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். இன்றைக்கும் வளைகுடா நாடுகளிலே நோன்பு என்பது மிக அதிக அளவிலே நோக்கப்படுகிறது. திங்கட்கிழமை நோன்பு வைக்கிறாங்க, வியாழன் வைக்கின்றார்கள். நாம் ரமதான் முடிந்து விட்டதென்றால் அதற்கு பிறகு அந்த நோன்பை குறித்த நினைவே நமக்கு வருவது கிடையாது. அடுத்த ரமதான் தான். இப்படி இல்லாமல் நாம் அடிக்கடி நோன்பு நோக்கக்கூடிய ஒரு வழக்கம் வேண்டும் என்கிற ஒரு பெரும் செய்தியை ஆஷுரா நமக்கு நினைவூட்டுகிறது. ஏழாவதாக மிக முக்கியமான இறுதி செய்தியாக, வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு, இளைய தலைமுறைக்கு கடத்துவது நம்முடைய கடமை என்கின்ற ஒரு செய்தியை ஆஷுரா நமக்கு குறிப்பிடுகிறது.
ஃபிரௌன் கொல்லப்பட்டான். அந்த கொல்லப்பட்ட வரலாற்றை அடுத்தடுத்தவர்கள் தலைமுறைக்கு கொண்டு கொண்டு சேர்த்து கொண்டே இருந்தார்கள். வரலாறு என்பது என்ன? வரலாறு என்பது என்ன? முன்னோர்களுடைய அந்த செயல்பாடுகள். முன்னோர்கள் யார் யாரெல்லாம் வாழ்ந்திருக்கின்றார்கள், அவர்கள் என்ன சாதித்திருக்கிறார்கள், எங்கே சருகி இருக்கிறார்கள், இவற்றை அடுத்த தலைமுறைக்கு நாம் கடத்த வேண்டும். கடத்த வேண்டும் என்றால் நம்ம அதை பதிவு செய்ய வேண்டும். இன்றைக்கு இந்தியாவிலே, குறிப்பாக இந்தியாவிலே முஸ்லிம்கள் தங்களுடைய வரலாற்றுகளை தொலைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு காலத்தை நாம் இருக்கின்றோம். முஸ்லிம்களுடைய வரலாறு அழிக்கப்படுகிறது, முஸ்லிம்களுடைய வரலாறு திருத்தப்படுகிறது, முஸ்லிம்களுடைய வரலாறு மாற்றப்படுகிறது. இப்படிப்பட்ட தருணத்தில் முஸ்லிம்கள் வரலாற்றை ஆவணப்படுத்த வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு சொல்லணும் அப்படின்னா ஆவணப்படுத்தினாதானே சொல்ல முடியும். நம்ம நாம் ஆவண ஆவண ஆவணப்படுத்தப்படாவிட்டால், நாம் அதை செய்யாவிட்டால் தப்பும் தவறுமாக வகுப்புவாதிகள் பதிவு செய்த வரலாற்றைத்தான் நாம் நம்முடைய இளைய தலைமுறைக்கு, அடுத்த தலைமுறைக்கு வழங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இந்த சிரமத்தை நாம் நீக்க வேண்டுமானால் நாம் வரலாற்றை ஆவணப்படுத்த வேண்டும், நாம் வரலாற்றை பதிவு செய்ய வேண்டும். அப்படி பதிவு செய்து அதனை பாதுகாத்து, மிகச் சரியான வரலாற்றை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு நாம் கொண்டு செல்ல வேண்டும். இன்றைக்கு நாம் வரலாற்றை பதிவு செய்யவில்லை. அதே போன்று வரக்கூடிய இளைய தலைமுறை அதில் ஆர்வம் இல்லாத ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கு முஸ்லிம் இளைய தலைமுறை அதிலே மிகப்பெரிய சுணக்கத்தோடு இருப்பதை பார்க்கின்றோம். முந்தைய வரலாற்றை படிக்கிறதுல ஒரு எந்த ஆர்வமே கிடையாது. முந்தைய வரலாறு அது கடந்தது கடந்து கடந்தது போனதாகவே இருக்கட்டும் என்கின்ற ஒரு அலட்சியம் இன்றைக்கு இளைய தலைமுறையிடத்தில் ஏற்பட்டிருக்கிறது. இப்ப நம்மளும் சொல்றதுக்கு தயாராக இல்லை, அவர்களும் கேட்பதற்கு தயாராக இல்லை என்றால் வரலாறு தெரியாத ஒரு பெரிய சமுதாயம் உருவாகி விடுவதற்கான ஒரு பேராபத்து இருக்கின்றது. வரலாறு நமக்கு தெரியல அப்படின்னா வகுப்புவாதிகள் சொல்வதுதான் வரலாறாக மாறிவிடும். ஒரு காலகட்டத்திலே நாமே நம்மை பற்றி சிறுமையாக நினைக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுவதை தவிர்க்க முடியாது. ஆக வரலாற்றை நாம் ஆவணப்படுத்த வேண்டும், அதை இளைய தலைமுறைக்கு கடத்த வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியும் ஆஷுரா நமக்கு சொல்லுகிறது. ஆக ஆஷுரா இப்படி பல்வேறு செய்திகள் நமக்கு ஒவ்வொரு ஆண்டும் சொல்லுகிறது. நன்றி செலுத்த வேண்டும், அநியாயக்காரர்கள் அழிக்கப்படுவார்கள், இஸ்லாமிய கலாச்சாரத்தை நாம் பாதுகாக்க வேண்டும், எல்லா நபிமார்களை நாம் மதிக்க வேண்டும், ஒடுக்கப்பட்ட மக்கள், வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்கு நாம் ஓடோடி சென்று குரல் வழங்க வேண்டும், நோன்பு நோற்பதிலே அதிக கவனம் செலுத்த வேண்டும், வரலாற்றை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும் என்கின்ற ஏழு பெரும் செய்திகளை உங்களுக்கு நான் கவனப்படுத்தி இருக்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த ஆஷுராவுடைய படிப்பினின் அடிப்படையில் நம் வாழ்வை செம்மைப்படுத்திக் கொள்கின்ற செம்மைப்படுத்தக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பை அல்லாஹ் வழங்குவானாக என்று துவா செய்து இந்த அளவில் நிறைவு செய்து கொள்கிறேன். பாரக் அல்லாஹ் பாரக் அல்லாஹ் லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் அஸீம் வனஃபஅனா வய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹக்கீம். இன்னஹு தஆலா ஜவ்வாதுன் கரீம் மலிகுன் கதீமுன் பிர்ரஊஃபுர் ரஹீம் வ ரப்புன் ஹலீம்.